எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். இன்றைக்கு இரவு உங்களுடைய குழந்தைகளை தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நல்ல சிந்தனையோடு அவங்கள தூங்க வைங்க. என்ன ஆகுது, ஒரு நாட்டில் அரசர் வந்து இறந்து போயிடறார். அவருக்கு வந்து வாரிசுகள் யாரும் கிடையாது, இளவரசர்கள் யாரும் இல்லாத இல்லாதனால அடுத்த அரசர் வந்து அந்த பதவி வந்து காலியாக இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ராஜகுரு என்ன செய்கிறார் அப்படின்னா, இருக்கக்கூடிய அமைச்சர்களில் யார் சிறந்த அமைச்சரோ அவங்கள வந்து ராஜாவா அறிவிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். இப்போ அதை கண்டுபிடிக்கணும் இல்லையா, அதுக்காக போட்டிகள் நடத்தப்படுது. பல்வேறு விதமான போட்டிகள், அவங்களுடைய வீரத்தை வந்து டெஸ்ட் பண்ணுற மாதிரி. அதில் அப்படியே தேர்வாகி தேர்வாகி ஒரு மூன்று அமைச்சர்கள் இறுதி போட்டிக்கு வராங்க. இப்போ இறுதி இறுதியான ஒரு போட்டி வந்து நடக்க போகுது. ராஜகுரு என்ன செய்கிறார், அந்த மூன்று அமைச்சர்களையும் ஒரு மிருக காட்சி சாலைக்கு கூட்டிகிட்டு போய் எல்லா விதமான மிருகங்களையும் காட்டிட்டு ஒரு போட்டியை அறிவிக்கிறார். இப்போ நீங்கள் காட்டுக்குள்ளே போய் விலங்குகளினுடைய குட்டிகளை எடுத்துட்டு வரணும். யார் அதிகமான விலங்கினுடைய குட்டிகளை எடுத்துட்டு வராங்களோ அவங்க தான் அடுத்த அரசர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். மூன்று அமைச்சர்கள் மூன்று அமைச்சர்களுமே வெவ்வேறு விதமான காட்டுக்குள்ள போகிறாங்க. மூணு பேர்ல ஒரு அமைச்சர் என்ன செய்யறாரு அப்படின்னா, காட்டுக்குள்ள அவர் தனியா போய் ஒரு யானையினுடைய குட்டியையும் ஒரு கரடியினுடைய குட்டியையும் எடுத்துட்டு வர்றார். சாதாரண விஷயம் இல்லை இல்லையா, ஒரு யானையோட குட்டியை எடுத்துட்டு வர்றது. அதே மாதிரி கரடி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு அடி அடிச்சதுன்னா அவ்வளோதான். இப்போ அந்த குட்டியை எடுத்துகிட்டு வர மக்கள்லாம் ஆரவாரம் பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய விஷயம் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இப்போ அடுத்து வரக்கூடியவங்க என்ன செய்ய போகிறாங்க, இதை விட பெருசாக யாராவது எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க தான். இப்போ ரெண்டாவதாக வரக்கூடிய அமைச்சர் என்ன பண்ணுறாரு, யானை குட்டி என்ன கரடி குட்டி என்ன, நான் புலிக்குட்டியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வர்றாரு. மக்கள் ஆரவாரம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு வகையில் பெருசுனாலும் புலியை வந்து ஏமாற்றி அதோட குட்டியை எடுத்துகிட்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லையா, சாதாரண விஷயம் கிடையாது. அவர் எடுத்துகிட்டு வர்றாரு, மக்கள் ஆரவாரம் பண்ணுறாங்க. இப்போ மூணாவதாக வர்றவர், இப்போ அவர் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. அவர் வந்து எதை எடுத்துகிட்டு வராரோ அப்போ தான் இங்கே யார் என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். மூணாவதாக வரக்கூடிய அந்த அமைச்சருக்காக எல்லாருமே காத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவர் என்ன எதோட எந்த விலங்கோட குட்டியை எடுத்துகிட்டு வருவார் அப்படின்னு சொல்லி. அவர் வெறும் கையோட வர்றார். ராஜகுருக்கு ஒரே ஆச்சரியம். யானை குட்டி, கரடி குட்டி, இதோ புலிக்குட்டியை கூட எடுத்துகிட்டு வந்தாங்க, உன்னால் ஒரு சிங்கக்குட்டியை கூட எடுத்துகிட்டு வர முடியலையா, நீ அதை எடுத்துகிட்டு வருவேன்னு நான் நினச்சேன் அப்படின்னு ராஜகுரு சொல்கிறார். எல்லா குட்டிகளையும் நான் பார்த்தேன், சிங்க குட்டிகளை பார்த்தேன், இவர் எடுத்துகிட்டு வந்தார் இல்லையா, இந்த யானை குட்டியையும் நான் பார்த்தேன், அந்த கரடி குட்டிகளையும் நான் பார்த்தேன். எல்லாமே அதோடைய அம்மாவோட சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தது. அந்த அந்த தாயிட்டிருந்து அந்த பிஞ்சை நான் பிரித்து எடுத்துகிட்டு வரும்போது அந்த குட்டி எவ்வளவு கஷ்டப்படும் இல்லையா, அதே மாதிரி தன்னுடைய குழந்தையை இழந்துட்டோம் அப்படின்னு நினச்சி அந்த தாய் வருத்தப்படும் இல்லையா. அப்படி ஒரு செயலை செஞ்சு இந்த ராஜ பதவியை நான் அனுபவிக்கணுமா அப்படின்னு நான் யோசித்தேன். அப்படிப்பட்ட பதவி தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணனால்தான் எதையுமே எடுத்துட்டு வராமல் வந்த ராஜகுருவே அப்படின்னு அவர் சொல்றார்.
கடைசியில் ரிசல்ட் எப்படி வருதுன்னா, யானை குட்டியையும் கரடி குட்டியும் எடுத்துட்டு வந்தவர் அல்ல அரசர், புலிக்குட்டியை தூக்கிட்டு வந்தார் இல்லையா, அவர் அல்ல அரசர். யாருக்குமே எந்த பாதிப்பும் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு பாருங்க, அவருக்கு தான் அரச பதவி அப்படின்னு ராஜகுரு அறிவிக்கிறார். உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, வாழ்க்கையினுடைய உண்மையான வெற்றி என்ன அப்படின்னா யாரையுமே ஏமாத்தாம இருக்கிறது, அறத்தோடு நடந்துக்கிறது. நம்ம எவ்வளோ பெரிய தொழில் வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் அடுத்தவர்களை எந்த வகையிலுமே பாதிக்கக்கூடாது. அதுதான் வாழ்க்கையினுடைய உண்மையான வெற்றி, உண்மையான சாதனையே அதுதான் அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. தொழில் ரீதியாவோ பண ரீதியாவோ மன ரீதியாவோ கூட யாரையுமே புண்படுத்தக்கூடிய நிலையில நீ இல்லாமல் இருந்தாலே அதுவே வெற்றி தான் அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.